நயினார் நாகேந்திரனுக்கு அதிகாரம் இல்லை, டென்ஷனான அண்ணாமலை, ஒருவேளை ரேஸில் அவரும் இருக்காரோ, சலசலப்பில் பாஜக. தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலை மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் இதனை மறுத்து வருகிறார்கள். இருப்பினும் அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதால் எது வேண்டுமானாலும் நடக்க வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படும் நிலையில் கூட்டணி தொடர்பாக தலைமைதான் முடிவு செய்யும் என்று பாஜக மூத்த தலைவர்கள் கூறி வருகிறார்கள். சமீபத்தில் பாஜக எம்எல்ஏ நயினார் நகேந் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து பேசினாலே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்து விடும் என்று என்றும் இதற்காக ரைடு விட்டு அதிமுகவை மிரட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை எனவும் கூறினார். இது தொடர்பாக இன்று செய்தியாளர் சந்தித்த பாஜக கட்சி கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர் கூறியதாவது, அதாவது அண்ணாமலை அவர்கள் கூறியதாவது, ரைடு விடுவதற்கெல்லாம் நயினாருக்கு அதிகாரம் கிடையாது, அதாவது ரைடு விடுவதற்கெல்லாம் நயினார் நாகேந்திரனுக்கு அதிகாரம் கிடையாது என்று கூறினார். மேலும் பாஜகவுக்கு புதிய மாநில தலைவர் தேர்வு செய்யப்பட இருக்கும் நிலையில் வானதி சீனிவாசன் மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு அதிகாரம் கிடையாது என அண்ணாமலை கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஆமாங்க, இப்போ பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா, தமிழக தலைவர். அப்போ வந்து இவர் வந்து கொஞ்சம் வந்து தோரணையில் பேசும்போது அப்போ நயினார் நாகேந்திரன் அவருடைய பெயர்களும் அவர் அடுத்த தலைவராக வருவாரோ அப்படின்ற மாதிரி அவருக்கும் ஒரு ஐஎம் ஐஎம் தான் அவர் பேசியிருக்கார் அண்ணாமலை அவர்களும் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும் இந்த இடத்துல. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கருத்துக்கள் பெட்டியில் தெரிவியுங்கள். நன்றி.